இந்த சேனல்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கேக்டஸோட variety. கேக்டஸோட variety எல்லாமே இந்த வெயில் காலத்தில் நிறையா வந்து குட்டி போடும். அதே மாதிரி நல்லா பூவுமே பூக்க ஆரம்பிக்கும். கேக்டஸ் வந்து வெயில் காலத்தில் நல்லா ஸ்பீடாக வளரும். அதுதான் கேக்டஸ் variety அப்படின்னு வந்து சொல்லுவோம். வெயில் காலத்து தான் அதுக்கு வந்து தகுந்த காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக கேக்டஸோட வெரைட்டியை பிஸ்னஸ் லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது அப்படின்னு வந்து பாருங்கள். இந்த மாதிரியான கேக்டஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப வெரைட்டி ஆஃப் இருக்குது. நான் என்னென்னா கேக்டஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப அப்படியே அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வந்து ஒரு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு 10 வகை வேணால் இருக்கலாம். ஆனால் இது அதையும் விட ரொம்ப வித்தியாசமான குவாலிட்டியானதை வந்து வச்சுருக்காங்க. அதுவும் வீட்டில் வச்சு வந்து ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சோண்டு ஆரம்பித்து இன்றைக்கி பெரிய பிஸ்னஸ் லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி ஒரு கேக்டஸ் வெரைட்டியை தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கேக்டஸ் variety சப்போஸ் வேணும் அப்படின்னா, இது வரைக்கும் நான் இன்னும் கேக்டஸ் variety நான் சேலுக்கு கொண்டு வரல. வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், கேக்டஸ் வெரைட்டியை நம்ம சேலுக்கு கொண்டு வரலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கேக்டஸ் வந்து நம்ம வந்து வளர்க்குறதுக்கு நம்ம வந்து அளவுக்கு அதிகமான அளவு நமக்கு செம்மண் தேவையில்லை. எல்லா செடிகளையும் வளர்க்குறதுக்கு நமக்கு செம்மண் வேணும். பட்டு கேக்டஸ் வெரைட்டியை வளர்க்கணும் அப்படின்னா நமக்கு மணல், அப்புறம் வந்து சரளி கல் அந்த மாதிரி இருந்தால் போதும். நம்ம அலங்கரிக்கிறதுக்காக வேண்டி வேணால் நமக்கு வந்து ரிச் ஸ்டோன்ஸ் ஏதாவது நம்ம வாங்கி வாங்கி அலங்காரத்துக்காக நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு variety தான் கேக்டஸ். ஸோ வந்து மணல் ஜஸ்ட்டு வேறு எங்கேயாவது வீடு கட்டும்போது மணல் கடப்புக்காக வேஸ்ட்டுன்னு போடுவாங்கள்ல, அதில் எடுத்துகிட்டு வந்து வளர்த்து நம்ம ஜஸ்ட் நம்ம தண்ணி ஊற்றிட்டு வந்தாலே சூப்பராக வளர்ந்து வரும். ஒரே ஒரு கேக்டஸ் வெரைட்டியில் எந்த அளவுக்கு குட்டி போட்டிருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நிறையா வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி அவங்க வந்து அந்த அளவுக்கு க்ரோத் பண்ணி வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு மண்புழு உரம் போட்டால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம் கேக்டஸ்க்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட ஆப்ஷன், உங்களோட ஒப்பீனியன் வந்து சொல்லுங்கள். எனக்கு கேக்டஸ் வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னதில் இது பண்ணுங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் நான் கேக்டஸ்னால் நான் வாங்கிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இது இருந்தால் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அந்த மாதிரி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடினியம் பிளான்ட்டும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நான் அடுத்த வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன் நம்மக்கிட்ட இருக்க அடினியம் வீடியோவை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த உங்களுக்கு கேக்டஸ் வேணும்னா நான் வாங்கிக்கிறேன், எனக்கு வேணும் அப்படிங்கிறத எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் கேக்டஸ் நான் எடுத்துகிட்டு நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதே போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி இணைந்திருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்க மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். ஃபுல் வீடியோ ஸ்க்ரோல் பண்ணாமல் பாருங்கள். ஓகே.